செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
முகம் சரியா தெரியலன்னா மன்னிச்சிடுங்கப்பா. எங்க பகுதியில் மூடு பனி ஏழு மணியை கடந்து தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இந்த ஏழு மணியை கடந்த பிறகு கூட பத்தடி தொலைவில் என்ன நடக்குது என்பதை பற்றியே தெரியல, அவ்வளவு அடர்த்தியாக இருக்கிறது மூடு பனி. வாங்க இப்ப விஷயத்துக்கு போகலாம். அதிரடியாக களம் இறங்கும் அமித்ஷா, கைமாறிய ரிப்போர்ட்டு, கழுத்தை நெரிக்கும் கல்பனா நாயக் வழக்கு, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு அடுத்தடுத்த ஷாக்கு. ஒரு மூத்த ஏடிஜிபி அவர்களை தன்னுடைய அறையிலேயே எரித்து கொலை செய்ய முயற்சி நடந்தது என்று சொன்ன விஷயமானது இன்னைக்கு இந்தியாவையே வந்து உலுக்கி இருக்கிறது. இப்படி இந்தியாவே உலுக்கி இருக்கக்கூடிய இந்த வழக்கில் அமித்ஷா அவர்கள் அதிரடியாக களம் இறங்குகின்றார். அமித்ஷா எப்படிப்பா களம் இறங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஐஜி, டிஜிபி, அப்புறம் ஏடிஜிபி இந்த மாதிரி உயர் அதிகாரிகளுடைய பணி என்பது மத்திய உள்துறை அமைச்சகத்தின் கீழே வருது. அதனால அவங்களுக்கு ஏதாவது நடந்தா நேரடியாக உள்துறை அமைச்சகமானது தலையிடும். அதனால தான் கல்பனா நாயக் அவர்களை எரித்து கொலை செய்ய முயற்சி செய்த வழக்கானது அமித்ஷா கையில கைமாறி இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, கல்பனா நாயக் அவர்களை பொறுத்த வரைக்கும் தலித் சமூகத்தை சார்ந்தவங்க. அதனால் தேசிய மகளிர் ஆணையமும் வந்து பார்த்தீங்கன்னா களம் இறங்குறது. அதையெல்லாம் தாண்டி தேசிய தலித் ஆணையமும் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்குது. அது மட்டும் கிடையாது, இவங்க ஐபிஎஸ் அதிகாரியா இருப்பதனால அகில இந்திய ஐபிஎஸ் சங்கமும் களம் இறங்கி புலனாய்வு செய்கிறது. இது உயர் அதிகாரிகளுடைய விஷயமா இருப்பதனாலும் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய விஷயமா இருப்பதனாலும் சிபிஐ ஆனது இந்த வழக்கை தானா முன் வந்து எடுத்துக்கொள்ளும். எப்படிப்பா எடுக்க முடியும்? தமிழகத்தில் ஒரு வழக்கை நேரடியாக சிபிஐ வந்து எடுக்காது. ஏன்னா அதற்கான அனுமதியை முதலமைச்சர் அவர்கள் ரத்து பண்ணிட்டாரு. இப்போ சிபிஐ ஆனது ஒரு வழக்கு தமிழகத்தில் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று நீதிமன்றங்கள் உத்தரவிட வேண்டும், அப்படி இல்லையா ஆளுநர் உத்தரவிட வேண்டும். ஆளுநர் உத்தரவிடவில்லை என்றாலும் கூட தமிழகத்தினுடைய டிஜிபி அவர்கள் உத்தரவிட வேண்டும். இந்த மூன்று பேருடைய அனுமதி இல்லாம சிபிஐ எப்படி களம் இறங்கும் அப்படின்னு நீங்க கேட்பீங்க. உயர் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய வழக்கில் நேரடியாக சிபிஐ களம் இறங்கலாமா? அப்படி ஒரு சட்டம் இருக்கிறது. அதனால தமிழக காவல்துறையை தாண்டி தேசிய காவல்துறைக்குள்ள போகிறது இந்த வழக்கு. அமித்ஷாவே களம் இறங்கி இருப்பதனால இந்த வழக்கு அகில இந்தியா முழுவதும் கவனம் பெறுகிறது. இப்போ முதல்வர்கிட்ட வந்து உயர் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, இந்த கல்பனா நாயக் அவர்களுடைய வழக்கில் வந்து நம்ம முறையாக விசாரித்திருக்கின்றோம். விசாரணையுடைய முடிவுகளை அழகாக தொகுத்து நாம் நேரடியாக உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பி வைத்து விடுவோம். அவங்க கேட்கறதுக்கு முன்பாகவே நாமளே விளக்கம் அளித்து விடுவோம். அப்படி விளக்கம் அளித்தோம் என்றால் வழக்கு விசாரணையை தொடர்ச்சியாக தமிழக காவல்துறையே நடத்தும் அப்படின்னு நம்முடைய காவல்துறை உயர் அதிகாரிகள் முதல்வர்கிட்ட தகவல் தெரிவித்திருக்கின்றார்களாம். இல்லை என்றால் இதில் ஆறு ஏழு அமைப்புகள் அதிரடியாக களத்தில் இறங்கினாங்கன்னா இந்த வழக்கு இன்னும் பெரிதாக உருவெடுக்க வாய்ப்பிருக்கும். அதுலேயும் மத்திய உள்துறை அமைச்சகமானது இந்த வழக்கில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருப்பதனாலும் தேசிய தலித் ஆணையமானது இதில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருப்பதனாலும் இவை இரண்டும் இந்த விஷயத்தை அரசியல் பூர்வமாக அணுகினால் நமக்கு பெரிய பிரச்சனையாயிடும். அதனால் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நாமளே முன் வந்து விளக்கம் அளிப்பது சரியாக இருக்கும் அப்படின்னு முதல்வருக்கு எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறதாம் கல்பனா நாயக் அவர்களுடைய வழக்கு. சரி வாங்க, என்ன நடந்தது என்பதை பற்றி சுருக்கமாக பார்த்துடலாம். கல்பனா நாயக் அவர்களை பொறுத்த வரைக்கும் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் ஏடிஜிபியாக பணிபுரிந்தவங்க. இவங்க அடிப்படையில் ஆந்திராவை சார்ந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஐபிஎஸ் கேடராக வந்து தேர்வானவங்க. அவங்களுடைய கணவரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழகத்தில் தான் ஐபிஎஸ் அதிகாரியாக பணிபுரிகின்றாங்க. இப்படி ஆந்திராவை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தமிழகத்தில் ஐஜியாக பணிபுரிந்தாங்க. பிறகு டெப்டேஷனுக்காக ஆந்திராவுக்கு மாற்றப்பட்டாங்க. ஆந்திராவில் போயிட்டு எல்லா விதமான உயர் பதவிகளும் அனுபவித்தாங்க. பிறகு அவங்க அங்கிருந்து தமிழகத்துக்கு வந்தாங்க. தமிழகத்துக்கு வந்த உடனே கல்பனா நாயக் அவர்கள் வந்து சீருடை பணியாளர் தேர்வாணையத்தினுடைய ஏடிஜிபியாக பணியமர்த்தப்பட்டார்கள். அந்த தருணத்தில் சீமா அகர்வால் அவங்க ஐஜியாகவும், அப்புறம் ராஜேஸ்வரி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிபியாகவும் சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளாக வேலை பார்த்தாங்க. மூன்று பேருமே வந்து பெண்களாகவே அந்த சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் பணிபுரிந்தார்கள். அப்போது தமிழக அரசாங்கமானது சிறைத்துறை, காவல்துறை மற்றும் தீயணைப்பு துறைக்கு வந்து எஸ்ஐ கேட்டகரியில் வந்து ஆள் தேர்வு செய்யணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்படி முடிவெடுத்து ஆட்களை தேர்வு செய்து இறுதி பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குறாங்க. இந்த மாதிரியான சீருடை பணியாளர்களுக்கு ஆட்களை தேர்வு செய்கின்ற போது குறைந்தபட்சம் வந்து ஏடிஜிபி கிட்ட, ஐஜி கிட்ட, டிஜிபி கிட்ட வந்து ஒப்புதல் பெற வேண்டும். அப்படிதான் இறுதி பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதலுக்காக அனுப்புகிறாங்க. அதில் சீமா அகர்வாலாக இருக்கக்கூடிய ஐஜி அவர்களாக இருந்தாலும் சரி, டிஜிபி ராஜேஸ்வரி அவர்களாக இருந்தாலும் சரி, இரண்டு பேரும் பட்டியலை பார்த்துவிட்டு ஒப்புதல் அளிக்கின்றார்கள். ஆனால் கல்பனா நாயக் அவர்கள் மட்டும் சிறைத்துறைக்கும் காவல்துறைக்கும் தீயணைப்புத்துறைக்கும் எஸ்ஐயாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலை பார்க்குறாங்க. அந்த பட்டியலில் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு முறையானது சரியாக கடைபிடிக்கலை. அதனால் ஏடிஜிபியாக இருந்த கல்பனா நாயக் அவர்கள் வந்து இந்த பட்டியலுக்கு ஒப்புதல் அளிக்க மறுக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஒரு பட்டியல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிந்த பிறகு இந்த தேர்வுகளில் கலந்து கொண்ட ஐந்து பேர் வந்து நேரடியாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடுக்கின்றார்கள். இந்த தேர்வானது சரியாக நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவர்களுக்கு முன்பாக விசாரிக்கப்படுகிறது. அப்படி விசாரிக்கின்ற பொழுது நீங்கள் தந்த பட்டியலானது தேர்வு முறைக்கு மாறாக இருக்கிறது, அதனால் விடுபட்ட அம்சங்களை சேர்த்து மறுபட்டியல் வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தேர்வு செய்த பட்டியலை நிராகரித்து விடுகிறது நீதிமன்றம். உடனடியாக தமிழக சீருடை பணியாளர் தேர்வாணையமானது ஒரு சப் கமிட்டியை போட்டு மீண்டும் சீருடை பணியாளர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வை நடத்தி ஒரு புதிய பட்டியலை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்குறது. அந்த பட்டியலானது மீண்டும் ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய கல்பனா நாயக் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இப்படி அனுப்பி வைக்கின்ற பட்டியலை தான் வந்து அவங்க சரிபார்ப்பதற்காக வீட்டிலிருந்து கிளம்புறாங்க. அப்படி கிளம்புகின்ற போது திடீரென ஒரு காவல்துறை அதிகாரி அவர்கள் ஃபோன் பண்ணி, அம்மா நீங்கள் தங்கி வேலை செய்யக்கூடிய அறையில் தீப்பிடிச்சு விட்டது, அதனால் நீங்கள் இன்னைக்கு பணிக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக கல்பனா நாயக் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏன் அறையில் தீயா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காக வேகமாக வந்து பார்க்குறாங்க. வந்து பார்க்கின்ற பொழுது அவங்க அமர்ந்து வேலை பார்க்கக்கூடிய அந்த சேரானது முற்றிலும் எரிந்து நாசமாயிருக்கிறது. சுவர்கள்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எரிந்திருக்கிறது. அங்கே இருக்கின்ற பீரோ எரிந்திருக்கிறது, ஏசி எரிந்திருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு எரிந்திருக்கிறது, ஒட்டுமொத்த ஆவணங்களும் எரிந்திருக்கிறது. கண்டவங்க அப்படி அதிர்ச்சி அடைந்து விடுகின்றார்கள். இப்படி எரிந்து நாசமான பிறகு இந்த கல்பனா நாயக் அவர்கள் வந்து ஒரு பதினைந்து நாள் விடுபடுத்து சென்று விடுகின்றார்கள். இதெல்லாம் நடப்பதற்கு முன்பாக கல்பனா நாயக் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் எந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்குது என்பதை பற்றியான முழு விவரத்தையும் வந்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள். இப்போது தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு முறைகேடு இருக்கிறது என்பதை பற்றி பட்டவர்த்தனமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படி முறைகேடுகளை அம்பலப்படுத்தியதனால தான் அவங்களுடைய அறையானது முற்றிலும் தீ வைத்து எரிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த அம்மா அறையெல்லாம் பார்த்துட்டு கல்பனா நாயக் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் மட்டும் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்தேன்னா அந்த இருக்கையில் அமர்ந்திருப்பேன், பிறகு நானும் எரிந்து உயிரிழந்திருப்பேன், நல்ல வேளையாக நான் காலதாமதத்துடன் வந்தேன் அப்படின்னு அந்த அம்மா வந்து பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. பதினைந்து நாள் விடுப்பில் போனாங்க இல்லையா, பிறகு வந்து காவல்துறை அதிகாரிங்கிட்ட வந்து புகார் அளிச்சிருக்காங்க, உள்துறை செயலாளர்கிட்ட புகார் அளிச்சிருக்காங்க, டிஜிபி கிட்ட புகார் அளித்திருக்கின்றார்கள், தலைமைச் செயலாளர்கிட்ட புகார் அளித்திருக்கின்றார்கள். இந்த வழக்கில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது என்பதை பற்றியான விஷயங்களை நேரடியாக விளக்கியிருக்கின்றார்கள். அதனால் வெளிப்படையாக நேர்மையாக விசாரிக்க வேண்டும் அப்படின்னு வந்து இவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படா நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்திருக்கிறது. இந்த அவங்களுடைய அலுவலகம் எரிக்கப்பட்டது. ஆனால் அவங்க புகார் தந்தது ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தந்திருக்கிறாங்க. ஆனால் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விடுப்பு முடிஞ்சு வந்து கல்பனா நாயக் அவர்கள் வந்து என்னை எரித்து கொலை செய்ய தான் முயற்சி செய்தாங்க, அதற்கான ஆவணங்களும் ஆதாரங்களும் இந்தாங்க அப்படின்னு கொடுத்து புகார் அளிக்கின்றார்கள். ஆனால் பிப்ரவரி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் எந்த விதமான விசாரணையும் வெளிப்படையாக நடக்கவே இல்லையா. அதனால் வந்து கல்பனா நாயக் அவர்கள் வந்து பொதுவெளியில் போட்டு உடைச்சாங்களே என்னவோ தெரியல, ஆறு மாத காலமாக இந்த வழக்கு விசாரணை தொடர்பாக எதுவுமே தெரியாமல் இருந்தது. நேற்று திடீரென இந்து பேப்பரில் இந்த வழக்கு பற்றியான விஷயங்கள் வெளியே வந்து விட்டது. இப்படி வழக்கு விசாரணை வெளியே வந்த பிறகு தமிழக காவல்துறை சார்பில் புகார் அளித்தாங்க இல்லையா, அந்த புகாருக்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை பற்றியும் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கை சென்னை பெருநகர காவல்துறையினருக்கு மாற்றியிருக்கிறாங்க. அப்படி மாற்றின பிறகு வந்து தடய அறிவியல் சோதனை செய்திருக்கின்றார்கள். அப்படி தடய அறிவியல் சோதனை செய்கின்ற பொழுது மின்சார கசிவின் காரணமாகத்தான் அறையானது தீப்பிடித்து எரிந்து ஒட்டுமொத்த ஆவணங்களும் நாசமாகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அறையில் ரெண்டு சாம்சங் ஏசி இருந்ததாம். அந்த ரெண்டு சாம்சங் ஏசியும் வந்து காலையில் ஒம்போதே காலுக்கெல்லாம் ஆன் பண்ணிடுவாங்களாம். பிறகு தொடர்ச்சியாக ஓடுமா நைட்டு எட்டு மணி வரைக்கும். கல்பனா நாயக் அவர்களை பொறுத்த வரைக்கும் வர்றதுக்கு முன்பாக ஏசி போட்டணும், அவங்க போனதுக்கு பிறகு தான் ஏசியை ஆஃப் பண்ணணுமா, தொடர்ச்சியாக ஏசி ஓடிக்கிட்டே இருக்கணுமா. அதனால் தொடர்ச்சியாக ஏசி ஓடின காரணத்தினால தான் ஏசியில் மின்கசிவு ஏற்பட்டு அந்த அறையானது தீப்பிடித்து எரிந்திருக்கிறது அப்படின்னு அந்த சாம்சங் ஏசியை பொறுத்துன நிறுவனம் வந்து ஆய்வு செய்து இது மின்கசிவு, ஷார்ட் சர்க்கியூட் ஆகி போயிடுச்சு அப்படின்னு விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். ஏசியில் தீப்பிடிக்குமா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இந்த ஏசியை பொறுத்த வரைக்கும் மூணு மாதத்துக்கு ஒரு முறை வந்து சர்வீஸ் செய்யணுமா.
ஆனால் அப்படி சர்வீஸ் செய்கின்ற போது ஃபில்டர் மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் செஞ்சுட்டு போயிடுறாங்களாம். ஆனால் முழு ஏசியும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு பார்க்குறது கிடையாது. அதனால் ஏசியை சர்வீஸ் செய்திருக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, சுற்று வட்டாரத்தில் அதிகமான தூசு இருந்தாவோ இல்லை அறைகளில் அதிகமான தூசு இருந்தாவோ வந்து ஏசியை ஓடுறதுக்கு அதிகமாக கரண்ட்டை இழுக்கும். அப்படி கரண்ட்டை இழுக்கின்ற போது வயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூடு ஏறுமா. அப்படி சூடு ஏறுனா ஏசியானது தீப்பற்றி எரியும் அப்படின்னு வந்து விளக்கம் அளித்தாங்க. மொத்தத்தில் இப்போது திட்டமிட்டு அவங்கள எரித்து கொலை செய்வதற்கான எந்த விதமான முகாந்தாரமும் கண்டுபிடிக்கப்படலை அப்படின்னு காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. இது முழுக்க முழுக்க இது ஷார்ட் சர்க்கியூட் மூலமாக மின்சார தீ விபத்தை அன்றி யாரும் அவங்கள எரித்து கொலை செய்ய வேண்டும் என்று முயற்சி எடுக்கலை அப்படின்னு தமிழக காவல்துறையானது தெள்ளத் தெளிவாக ஆய்ந்து விளக்கம் அளித்திருக்கிறது. இப்போ எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, ராமதாஸா இருந்தாலும் சரி, அதே மாதிரி G K Vasan, T T V Dhinakaran இருந்து எல்லாருமே வந்து ஒரு பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கே வந்து தமிழகத்தில் பாதுகாப்பு கிடையாது. முறைகேடுகளை சுட்டி காட்டினா வந்துக்குங்களேன், இல்லை ஊழலை சுட்டி காட்டினா வந்து பாருங்களேன், உடனடியாக எரித்து கொலை செய்கின்ற அளவுக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு போயிருக்குது. அதுலேயும் இந்த கல்பனா நாயக் அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய அறைக்கு பக்கத்தில் ஏகப்பட்ட ஆபீசர் இருக்கிறாங்க. ஆண்டாண்டு காலமாக எழும்பூர் சீருடை பணியாளர் கட்டிடத்தில் தான் நான் வேலை பார்க்குறேன். என்னை சுற்றி அதிகாரிகள் இருக்கிறாங்க, என் கூடவும் பணியாளர் இருக்கிறாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட பேர் இருந்தாலும் என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. நான் ஊழலை வெளிக்கொண்டு வந்ததே என்னை எரித்து கொலை செய்வதற்கான காரணம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஆறு மாத காலமாச்சு, முறையாக எந்த விசாரணையும் நடைபெறவே இல்லை என்று கல்பனா நாயக் அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றார்கள். அவங்கள பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரியிலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் இந்த ஊழலில் சம்பந்தப்பட்டு இருப்பதனால இப்போ என்னை எரித்து கொலை செய்ய முயற்சி செய்திருக்கின்றார்கள் அப்படின்னு வந்து அவங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எதிர்கட்சிகள் கல்பனா நாயக் வழக்கை கையில் எடுத்திருப்பதனால நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு அடுத்தடுத்த செக்கு தான். அமித்ஷா அவர்களும் களத்தில் இறங்குறாங்களா? மத்திய அரசாங்கத்தினுடைய விசாரணை அமைப்புகளும் களத்தில் இறங்குதா? ஐபிஎஸ் அதிகாரி சங்கங்களும் களத்தில் இறங்குதா? அது மட்டும் இல்லை, சிபிஐயும் களத்தில் இறங்கும் என்பதனால இப்போ முறையாக விசாரணை நடத்த வேண்டும் என்ற நிர்பந்தம் தமிழக காவல்துறைக்கும் முதலமைச்சருக்கும் வந்திருக்கிறது. நாம் எவ்வளோ சிக்கலை தரப்போகுது என்ற விஷயத்தை ஆரம்பத்திலே சொன்னோம். சரிங்க, அந்த சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் எஸ்ஐ தேர்வு செய்தாங்களே, அது என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது கல்பனா நாயக் அவர்கள் போயிட்டு தான் பட்டியலை பார்த்து ஒப்புதல் அளிப்பதற்காக போக இருந்தாங்க. அதான் அன்னைக்குள்ளே தான் தீப்பற்றி எரிஞ்சு போச்சே. ஆனால் அந்த பட்டியலானது அதோடு நிற்கல, மீண்டும் நீதிமன்றத்துக்கு அந்த பட்டியலானது கொண்டு செல்லப்படுகிறது. அந்த பட்டியலை பார்த்த நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த முறையும் பட்டியலானது சரியானது கிடையாது என்று சொல்லிவிட்டு தள்ளுபடி செய்துட்டாங்க. அதற்கு பிறகுதான் வந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இறுதி பட்டியலை தயார் செய்து மீண்டும் பணி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கல்பனா நாயக் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க, கடைசி வரைக்கும் அந்த பட்டியலில் இடஒதுக்கீடு சரியாக கடைபிடிக்கலை, அதனால் இன்னும் கூட முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது என்பது அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஸோ ஊழல் குற்றச்சாட்டு வச்சா உயர் அதிகாரிகளை எரித்து கொலை செய்வீங்களா அப்படின்றது தான் பொதுமக்களுடைய கேள்வியாக இருக்கிறது. ஸோ கல்பனா நாயக் வழக்கானது நம்ம முதல்வருடைய கழுத்தை வந்து பார்த்தீங்கன்னா நெரிக்கிறது. சமீப காலமாக காவல்துறையினுடைய சொதப்பல் என்பது இந்த கவர்மெண்ட்டுக்கு பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் கெட்டுப்போன தமிழக அரசாங்கத்தினுடைய பெயரு இசிஆர் சம்பவத்தில் அட அதிமுக காரங்க என்று அம்பலப்படுத்துகிறோம் என்று சொல்லிட்டு வீடியோவை வெளிவிட்டதில் இருந்து இன்னைக்கு கல்பனா நாயக் அவர்களை எரித்து கொலை செய்ய முயற்சி செய்த வழக்கு வரைக்கும் திமுகவால் என்ன பதில் சொல்லி சமாதானப்படுத்துது என்று எதிர்கட்சிகளுக்கும் மக்களுக்கும் என்று தெரியாமல் தவிக்கிறது திமுக அரசாங்கம். சரி, இந்த வழக்கு விரைவாக முடிகிறதா, இல்லை அமித்ஷா அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றாரே திமுக அரசாங்கத்துக்கு எதிராக அதிரடி காட்டுவாரா, இல்லை அறிக்கை மட்டும் கேட்டுட்டு விட்டுருவாரா? உங்கள் கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.